வணக்கம், நான் உங்கள் Jothi Arumugam. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது இந்த New Year Resolutions என்கிற இந்த தீர்மானங்கள் தான். பொதுவாக இந்த தீர்மானங்கள் எதையெல்லாம் உள்ளடக்கி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கடந்த வருடங்களில் எதெல்லாம் ஆசைப்பட்டோம், எதெல்லாம் செய்ய முடியல, இல்லை எதெல்லாம் செஞ்சு நம்மளால் முடிக்க முடியாமல் இருந்தது, அல்லது எதெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டியிருந்தது, இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் இருக்கும். அதாவது தேவையில்லாததை நீக்குவதும் தேவையானதை சேர்ப்பதுமான அந்த சங்கல்பங்கள் தான் இந்த தீர்மானங்களில் உள்ளடக்கி இருக்கும். ஒரு ஆண்டின் ஆரம்பத்தில் நம்ம போடுற இந்த ரெசல்யூஷன்ஸ் இந்த ஆண்டு கடைசி வரை நம்மளால் ஃபாலோ பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நாம் எதிர்பார்த்த மாதிரி முடிக்க முடியுதா அப்படின்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம் இல்லை என்பது தான். இது சம்மந்தமான சில ஆய்வுகளை நாம் சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு 9% மக்கள் தான் இந்த ரெசல்யூஷன்ஸை கடைசி வரை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்கன்னு, ஒரு 23% பேர் ஒரு வாரத்திலேயே ஆரம்பித்த ஒரு வாரத்திலேயே அதை பிரேக் பண்ணிடுறாங்க அப்படின்னும், ஒரு 43% மக்கள் ஒரு மாதம் வரை, அதாவது ஒரு ஜனவரி எண்டு வரை மெதுவாக நகர்த்தி கொண்டு போகிறாங்க அப்படின்னும் அந்த ஆய்வுகள் சொல்லுகிறது. அடுத்ததாக என்னென்ன காரணங்களால் இந்த கோல்ஸ் அல்லது இந்த ரெசல்யூஷன்ஸை நம்மளால் கடைசி வரை கொண்டு போய் முடிக்க முடியல அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று, நாம் அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப யதார்த்தம் இல்லாமல் நம்ம நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அன்ரியலிஸ்டிக்காக அல்லது ரொம்ப ஓவர் அம்பிஷியஸாக ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. இரண்டாவது, இந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு வேகாக பண்ணிக்கிறது. அதாவது அதை நான் மெஷர் பண்ணியே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கோலை தெளிவற்ற ஒரு விஷயமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. மூன்றாவது காரணம், நாம் இந்த கோல் அல்லது ரெசல்யூஷனை எடுத்து நடைமுறைப்படுத்தும் பொழுது சரிவர ட்ராக் பண்ணி கண்காணிக்காமல் விட்டுறதும், முழு பொறுப்பேற்று அதனுடைய அக்கௌண்டபிலிட்டியை ட்ராக் பண்ணாமல் விட்டுறதும் கூட ஒரு காரணம். நான்காவது காரணம், நாம் இந்த ரெசல்யூஷன்ஸை எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது, நடைமுறைப்படுத்தும் பொழுது எல்லாமே நாம் பிளான் பண்ண பிரகாரம் தான் போகணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது. ஒரு சில சின்ன மாற்றங்கள், ஒரு சில சின்ன டீவியேஷன்ஸ் இருந்தால் கூட அதை நாம் ஏற்றுக்காம ஆல் ஆர் நத்திங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு, அதாவது எல்லாம் சரியாக போனால் தான் போகணும், இல்லைனா எதுவுமே சரியில்லை அப்படின்னு நம்ம நடுவுலையே அதை ட்ராப் பண்ணிவிடுறதும் ஒரு காரணம். ஐந்தாவது காரணம், ஒரே நேரத்தில் மல்டிபிள் சேஞ்சஸ், அதாவது மல்டிபிள் ரெசல்யூஷன்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறது. நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து எதெல்லாம் நம்ம பண்ணலாம் இந்த இயருக்கு அல்லது இந்த மாதத்துக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சரியான ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்காமல் எடுக்கிறதுனால ஒரே நேரத்தில் எல்லாத்துக்குமான சம அளவில் நம்மளால் காலம் நேரம் கொடுக்க முடியாதனால கூட நடுவில் எல்லாமே ட்ராப் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவரை நாம் New Year Resolutions பற்றியும் அது எதெல்லாம் உள்ளடக்கி இருக்குன்றதை பற்றியும், எவ்வளோ சதவிகிதம் பேரால் அதை ஃபாலோ பண்ண முடியுது முழுசாகவும், எவ்வளோ பேர் அதை ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்றத பற்றியும், ப்ளஸ் என்னென்ன முழுமையான காரணங்களுக்காக இவை ஃபாலோ பண்ண முடியாமல் போகுது, எதனாலலாம் பீப்புள் ஃபாலோ பண்ண முடியாமல் ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்றத பற்றியும் பார்த்தோம்.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ரெசல்யூஷன்ஸை நாம் ஃபெயில் ஆகாமல் எப்படி 365 days of the இயரும் ஃபாலோ பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான ஃப்ரேம் ஒர்க் இருக்குது. அந்த ஃப்ரேம் ஒர்க்கோட முழு விவரத்தோடவும் கம்ப்ளீட் எக்ஸ்ப்ளனேஷனோடவும் இன்னொரு வாய்ஸ் நோட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Jothi Arumugam. நன்றி, வணக்கம்.